அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களை மாதிரி தமிழ் தலைவாஸ் அணி நேற்றைய தினம் நடைபெற்ற போட்டியில் விளையாடினாங்க. 16ஆம் தேதி, அதாவது 4 நாள் கேப் எடுத்து நேற்று வந்து விளையாடிருந்தாங்க. போட்டி ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கும் போது ஆரம்பம் முதலே நமக்கு வந்து அதிர்ச்சி தான். ஒரு அஜித் ஜவான் வந்து மல்டிபிள் பாயிண்ட்ஸ் இருக்கிறது இதெல்லாம் வந்துருந்துச்சு. ரொம்ப ரொம்ப வருத்தத்துக்குரிய செய்தி என்னன்னா, தொடர்ந்து தோல்வி, 4வது தோல்வியாக நம்ம சந்திக்கிறதுங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாத, ஒரு ஜீர்ணிக்க முடியாத ஒன்றாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அவ்வளோ வருத்தங்கள் இருக்கும். கபடி ரசிகர்கள் ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு தான் காத்துட்டு இருப்போம். இந்த முறை வந்து நம்ம தமிழ் தலைவாஸ் அணி ஜெயிக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்புல வந்து காத்திருப்போம். ஆனால் அந்த எதிர்பார்ப்பு வந்து பூர்த்தி செய்யாமல் தோல்வியில சந்திக்கிறது வந்து வருத்தத்துக்குரிய ஒரு செய்தி தான். கிட்டத்தட்ட வந்து எப்படின்னா, இந்த அணி இனிமேல் ஜெயிக்காது, அவ்வளோதான் போல இருக்கு, உங்களோட சரக்கு இவ்வளோதான் போல இருக்கு அப்படின்ற எண்ணுகிற அளவுக்கு நேற்று தினம் போட்டி வந்து இருந்துச்சு. எதிரணியை பார்த்து பயப்படுற அளவுக்கு பயப்படுறது, அந்த 5 பேர் 3 பேர் டிஃபென்ஸ்லாம் வந்து போய் ரைடர்ஸ் வந்து மாட்டுறது, அதுவும் அதிக துவக்க ஏலத்தில் இடம் போட்ட சச்சின் வந்து ஒன் சைடா, அது குழந்தைங்க கூட வந்து ஒன் சைடா கேம் ஆடினா அடிப்பாங்க. அது குழந்தைங்க அப்படி கூட நம்ம பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி வந்து அது சச்சின் வந்து ஒன் சைடா போய் ஆடுறது, 4 பேர் 5 பேர் கேம்ல நம்ம ஓட்டி ஆடணும், நல்லா ஓடி ஆடி விளையாடணும். ஒரு ரைடு நல்லா ஸ்கோர் பண்றது, ஒரு 3 ரைட்ல வந்து ஒரு ரிஸ்க் எடுத்து ஒரு ரைடு ஸ்கோர் பண்ற மாதிரி பார்க்கணும். ஒன் சைடு ஆடுறதா இருக்கட்டும். அதே மாதிரி நரேந்தர் அதே மாதிரி தான் கசா மசான் உள்ள போய் போனஸ் போட்டு மாட்டுறது. ரொம்ப ஒன் சைடு சூசைட் கேம் தான். 2 பேர்த்து பொறுத்த வரைக்கும் கேம் வந்து சூசைட் கேம் தான் ஆடிட்டு இருக்காங்க. ஒரு சேஃப் கேம் வந்து ஆடுறதில்ல. அது ஒரு பெரிய அணிக்கு டிராபேக்காக இருக்குது. அதை விட அந்த பக்கம் டிஃபென்ஸ், நமக்கு வந்து டிஃபென்ஸ் வந்து சாகர் வந்து இன்ஜுரி ஆகி வெளியே போனது வந்து நம்ம அணிக்கு ஒரு மிகப்பெரிய டிராபேக். அதுக்கப்புறம் வந்து நம்ம டிஃபென்ஸ் வந்து இணைக்கவே முடியல. நம்ம ஒரு கணக்கு போட்டு தமிழ் தலைவாஸ் வந்து ஒரு கணக்கு போட்டு நம்ம வந்து கடந்த சீசனுக்கு ரைட்டெல்லாம் வெளியே விட்டுட்டு டிஃபென்ஸ் நம்மகிட்ட இருக்கணும், டிஃபென்ஸ் நல்லா தான் நிற்கிறாங்க, இந்த சீசனுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசிச்சு வைக்கும் போது எதிர்பாராத சூழலில் சாகருக்கு இன்ஜுரி ஆகிறதா இருக்கட்டும், ஒரு பெரிய டிராபேக். அதுக்கப்புறம் மோஹித் என்ன நேரத்தில் இந்த டிஃபென்ஸ் ரைட் ஆச்சு வந்து சாகில் குலியாவும் அபிஷேக் மட்டும் தான் கடந்த சீசன் விளையாட்டுகள் இருக்காங்க. இந்த 2 பேர்லையுமே கூட பெரிய வந்து ஸ்கோர் பண்ண முடியல. சாகில் குலியா வந்து ஆங்கிள் எடுக்கிறது ரொம்ப தடுமாற்றம். சமீர் ஹுசேன் பஸ்தாமி எடுப்பாருன்னு பார்த்தா அமீர் ஹுசேன் பஸ்தாமி ஆங்கிள் எடுக்க தெரியல, பயங்கர சிரமப்படுறாங்க. Right corner left ஆச்சு எல்லாமே பயங்கர. இப்போ நிதிஷ் வந்து ஒரு ஆங்கிள் ஹோல்டு எடுக்கிறது வந்து நல்லா பண்றாருங்க. அது ஒன்று வேணா இதாகலாம். அதே மாதிரி நேற்று போட்டியில் மொயின் சஃபாக்கி கடைசி நேரத்தில் வந்து இறக்கி விட்டு அவர் வந்து செகண்ட் ஹாஃப்ல இறக்கி விட்டு ஸ்கோர் பண்ணா, ஒரு முறை ஆரம்பத்திலே அவர் இறக்கி விட்டு ஆட விட்டுருந்தா அவரோட ஸ்கோர் வந்து நல்லா இருந்திருக்குமோ அப்படின்னு சொல்லி. ஏன்னா கடைசி நேரத்தில் 3 புள்ளிகள் வித்தியாசம் நம்ம தோக்கம் வச்சு, அதாவது நம்ம ஆல்ரெடி வந்து 6-7 நிமிஷம் வந்து நமக்கு தெரியும் இது வெற்றி பெற முடியாது அப்படின்ற ஒரு சூழல் ஏற்படும் பொழுது மொயின் சஃபாக் வந்து திடீர் திடீர்னு ஸ்கோர் பண்ணது வந்து ஒரு வரவேற்கத்தக்கன ஒன்று. கடைசி நேரத்தில் இந்த மல்டிபிள் பாயிண்ட்ஸ் 5 பாயிண்ட்லாம் எடுத்து ஸ்கோர் பண்ணி ஆட்டத்தை லீடிங்கை குறைச்சி 2-3 புள்ளி வித்தியாசம் தோக்குற மாதிரி வந்து ஒரு கௌரவமான தோல்வி சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக வந்து அது இருந்துச்சு. உள்ளபடியே பார்த்தீங்கன்னா வருஷங்கள் தான் பெரும் வருத்தம் தான். இனி என்ன பண்ண போறாங்க தமிழ் தலைவாஸ் அணி என்ன பண்ண போறாங்கன்ற ஒரு பெரிய வருத்தம், ஒரு பயம் தொட்டி கொண்டே இருக்கிறது. ஏன்னா டிஃபென்ஸ் ரொம்ப சொல்ல போறோம், அஃபென்ஸும் சொல்ல போறோம். அடுத்து புது புது வீரர்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்து ஆட வச்சுட்டு இருக்காரு. ஏன்னா புது டீம் கிட்டத்தட்ட வந்து ஆடும்போது பார்த்தீங்கன்னா புது டீம் தான் உள்ள வந்துட்டாங்க, புது டீமாக தான் இருக்காங்க. நம்ம ஆரம்பத்தில் இருந்த தமிழ் தலைவாசி இப்போ இல்லை, புது புது டீம் ஃப்ரெஷ்ஷாக ஒரு டீம் ரெடி பண்ற மாதிரி ரெடி ஆகிருக்குன்னு தான் சொல்லணும். எனவே வந்து இது எப்படி சமாளிக்க போறாங்க இனி வரும் போட்டிகளை பார்ப்போம். நேற்றைய போட்டியில கூட நம்ம வந்து ஒரு எதிர்பார்ப்புகள்லாம் உடையிற மாதிரி தான் லீடிங் வந்து போயிருந்துச்சு. கடைசி நேரத்தில் ஒரு அதிர்ச்சிகரமான மாதிரி நடந்த மாதிரி தான் அந்த ஸ்கோர் வந்து மெயின் சஃபா வந்து பண்ணிடுறாரு. அவங்களும் வந்து அடுத்த போட்டியில் எப்படி ஆடுவாங்கன்னு பார்ப்போம். நாளைக்கு இருக்கு எங்களுக்கு போட்டி 16ஆம் தேதி நம்ம தமிழ் பேசுகிற போது தான் போல இருக்கு. எப்படி இருக்குங்கிறதெல்லாம் இனி வரும் போட்டியில் பார்த்தா தெரியும். ஏன்னா வந்து இப்போ வந்து நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஒட்டுமொத்தமாக ப்ரோ கபடியில் வந்து பார்க்கணும்னா எல்லா டீமும் ஒரு சூப்பராக வந்திருக்காங்க. நம்ம எந்த டீம்லாம் நல்லா ஆட மாட்டாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோமோ அந்த டீம் எல்லாம் வந்து சூப்பராக ஆடுறாங்க. எந்த டீமும் நல்லா ஆடிட்டாங்க அந்த டீம் வந்து சொதப்புறாங்க அப்படின்ற மாதிரி தான் இந்த இப்போ சீசன் வந்து போயிட்டு இருக்கு. அவங்க மொத்தம் எல்லா டீமும் சூப்பராக இருக்காங்க, தரமாக இருக்காங்க, இவ்வளோ சரிசம பலத்தோட மோதிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லுவோம். ப்ரோ கபடி இந்த மாதிரி வந்து விருந்தா இருக்குன்னா கண்டிப்பாக விருந்தா இருக்கு. எல்லா டீமும் வந்து சூப்பராக வந்து ஆடிட்டு இருக்காங்க. இதில் குறிப்பாக தமிழ் பிளேயர்ஸ்க்கு வந்து நிறைய வாய்ப்புகள் மறுக்கப்படுகிறது தான் சொல்லணும். நிறைய தமிழ்நாட்டில் இருக்க வந்து வாய்ப்புகள் கிடைக்கல அப்படின்ற ஒரு வருத்தம், ஏமாற்றம் இருந்துட்டே இருக்கு. அவங்களுக்கும் தொடர்ச்சியாக வாய்ப்புகள் கிடைச்சா நல்லா இருக்குன்னு தான் தோணுது. நன்றி, வணக்கம். நான் உங்களை மாதிரி சந்தன காற்று ஜன்னல் வீசட்டும் சரித்திர நாளை உங்களை பேசணும் கடபசி அன்புடன்.